மக்கள் மடிவதை தடுத்திடு, போதைப் பொருட்களை தடுத்திடு, இளைய தலைமுறை காத்திடு, கள்ள சாராய ஆட்சி கருணாபுரமே சாட்சி, திராவிடர் மாடல் அண்ணாச்சி, மதுவிலக்கு என்னாச்சு?
தமிழ்நாடு அரசு திமுக அரசு, தமிழ்நாடு அரசு திமுக அரசு, சாக்கடிப்பது மின்சாரமா, சாக்கடிப்பது மின் கட்டணமா? உயர்த்தாதே, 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 மின் கட்டணத்தை உயர்த்தாதே, வாட்டி வதைக்காதே, வாட்டி வதைக்காதே, மக்களை வாட்டி வதைக்காதே, மூடிடே, மூடிடே, மது கடைகளை மூடிடு, மூடிடே, மூடிடு, மது கடைகளை மூடிடு, ஒழித்திடு, ஒழித்திடு, கள்ளச்சாராயத்தை ஒழித்திடு, கள்ளச்சாராய ஆட்சியே, கருணாபுரமே ஆட்சியே, கள்ளச்சாராய ஆட்சியே, கருணாபுரமே சாட்சியே. தமிழ்நாடு அரசே திமுக அரசு, தமிழ்நாடு அரசே திமுக அரசு, சாக்கடிப்பது மின்சாரமா? இல்லை இல்லை மின் கட்டணமா? மாற்று மின் உற்பத்தியை பெருக்கிடு, மக்கள் துயரத்தை துடைத்திடு, போதை பொருட்களை தடுத்திடு, மக்கள் மடிவதை தடுத்திடு. அரசே மதுவை விற்காதே, அரசே மதுவை விற்காதே, அப்பாவி மக்களை கொல்லாதே, சமூக விரோதிகளை கட்டுப்படுத்திடு, சட்டம் ஒழுங்கை சீர்படுத்து. திமுக அரசே தமிழ்நாடு அரசு, திமுக அரசே தமிழ்நாடு அரசு, கட்டுப்படுத்து, கட்டுப்படுத்து, மக்களை பாதுகாப்புக்கு கட்டுப்படுத்து, மின் மின் கட்டணத்தை உயர்த்தாதே, திரும்ப பெறு, திரும்ப பெறு, மதுக்கடைகளை மூடிடு, மக்களை நிம்மதியாய் வாழவிடு.
கள்ளச்சாராயத்தை ஒழித்திடு. மக்கள் மடிவதை தடுத்திடு. ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், நாம் தமிழரின் ஆர்ப்பாட்டம். ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், மக்கள் புரட்சியின் ஆர்ப்பாட்டம். வெல்லட்டும் வெல்லட்டும், நாம் தமிழர் வெல்லட்டும். தமிழ்நாடு அரசே, திமுக அரசே, கட்டணத்தை குறைத்திடு. உயர்த்தாதே உயர்த்தாதே, மின்சார கட்டணத்தை உயர்த்தாதே.
தம்பி கோத்தகிரி தமிழவன்.
மின்கட்டண உயர்வை எதிர்த்து மாநிலம் தழுவிய நாம் தமிழர் கட்சியினுடைய இந்த போராட்டம் நிச்சயமாக வெற்றி பெறும் என்கின்ற நம்பிக்கை எங்களிடத்தில் இருக்கிறது. ஒரு சிறிய திருத்தம், இது மின்கட்டண உயர்வை எதிர்த்து போராடுவதல்ல, மின்கட்டண திருத்தத்தை எதிர்த்து நாங்கள் போராடுகின்றோம். காரணம், இந்த உலகத்தையே கட்டி ஆண்ட ஓர் இனம் இன்றைக்கு எதற்கெடுத்தாலும் போராட்டம், எந்த நிலையிலும் போராட்டம், எப்படியானாலும் போராட்டம் என்ற நிலைக்கு தள்ளப்பட்டு விட்டது. காரணம், இந்த ஐம்பது ஆண்டு கால திராவிடத்தினுடைய ஆட்சிதான். இதுவரைக்கும் இந்த வருடத்தில் இருநூறு நாட்கள் நிறைவடைந்திருக்கிறது இன்றோடு. ஆனால் நிறைவடைந்த இந்த இருநூறு இந்த இருநூறு நாட்களில் ஐநூத்தி தொண்ணூத்தி ஐந்து படுகொலைகள் இந்த தமிழக மண்ணில் நடந்திருக்கின்றன. கிட்டத்தட்ட காவல்துறை யார் கட்டுப்பாட்டில் இருக்கிறது என்றால் மதிப்பிற்குரிய தமிழக முதல்வரினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கிறது. அவரினுடைய நேரடி கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய கிட்டத்தட்ட உலகத்தரம் வாய்ந்த காவல்துறையை வைத்துக் கொண்டு இவர்களால் இந்த படுகொலையை தடுத்து நிறுத்த முடியவில்லை என்றால் எதற்காக இவர்கள் மாடல் அரசு என்று பீற்றிக் கொள்கின்றார்கள் என்கின்ற கேள்வியை நாம் எழுப்ப வேண்டிய தேவை அவசியம் இந்த நிலத்தில் எழுந்திருக்கிறது. அதனால்தான் நாம் தமிழர் கட்சி மாநிலம் தழுவிய ஆர்ப்பாட்டத்தை இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றது. நாம் பார்க்கின்றோம், ஒரு கட்சியினுடைய தேசிய கட்சியினுடைய மாநில தலைவர் படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றார் இந்த நிலத்தில்.
அந்த தேசிய கட்சியினுடைய தலைவர் இங்கே வந்து இந்த ஆட்சியை குறை கூறுகிறார். ஆனால் இவர்கள் முட்டு கொடுத்து கொண்டே இருக்கின்றார்கள். என்ன என்று, இந்த ஆட்சி சிறப்பாக நடந்து கொண்டிருக்கின்றது, தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு மிக சிறப்பாக நடந்து கொண்டிருக்கின்றது. இவர்கள் காவல்துறையை எதற்காக பயன்படுத்துகின்றார்கள் என்றார், ஒரு கொலையை செய்பவனோ அல்லது கள்ளச்சாராயத்தை விற்பவனை கைது செய்வதற்காகவோ இல்லை. இந்த திமுக அரசிற்கு எதிராக யார் பேசுகின்றார்களோ அவர்களை அடக்குவதற்காகவும் ஒடுக்குவதற்காகவும் காவல்துறையை இந்த திமுகவினுடைய அரசு பயன்படுத்தி கொண்டிருக்கின்றது என்பதுதான் நிதர்சனமான உண்மை. எது மக்கள் அரசியல், எது வாக்கு அரசியல் என்பதே எம் மக்களுக்கு இன்றளவும் தெரியவில்லை. மக்கள் அரசியல் என்பது என்ன? அற்ப பணத்தை உங்களிடம் கொடுத்து உங்கள் வாக்குகளை வாங்கி அவர்கள் ஆட்சி அதிகாரத்திலே அமர்ந்து அவர்கள் என்னென்னலாம் சொன்னார்களோ அதற்கு மாற்றாக செய்வதற்கு பெயர்தான் வாக்கு அரசியல், தேர்தல் அரசியல். ஆனால் மக்கள் அரசியல் என்ன என்றால், எத்தனை முறை நீங்கள் எங்களை தோற்கடித்தாலும் உங்களுக்காக நாங்கள் தான் ஓடோடி வருவோம் என்று மக்களுக்கான அரசியலை, வாக்கை தவிர்த்து மக்களினுடைய வாழ்வியலை பேசக்கூடிய, அரசியலை பேசக்கூடிய கட்சியாக தமிழ்நிலத்தில் இருக்கக்கூடிய ஒரே ஒரு கட்சி நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். நீங்கள் எங்களா எங்களுக்கு ஆட்சி அதிகாரத்தை தர மறுத்தீர்கள். உங்களுக்கு யார் எதிராக நிற்கிறார்களோ அவர்களுக்கே வாக்கை செலுத்தி மீண்டும் மீண்டும் அவர்களிடத்தில் அதிகாரத்தை கொடுத்தீர்கள். ஆனால் உங்களுக்கு ஒரு பிரச்சனை என்றால் அவர்கள் வாயை கூட திறப்பதில்லை. இதே கோவை மண்ணில் நீங்கள் மூன்று லட்சத்திற்கும் மேற்பட்ட வாக்குகளை ஒருவருக்கு செலுத்தினீர்கள், அண்ணாமலை என்கின்ற ஒருவருக்கு. ஆனால் அவர் இந்த மின்கட்டண உயர்வை எதிர்த்து ஏதேனும் குரல் கொடுத்திருக்கிறாரா என்றால் இல்லை, மட்டைப்பந்து பயிற்சிக்காக சென்று விட்டார். ஆனால் நீங்கள் யாரை வாக்கு வாக்குக்கு காசு கொடுக்காமல் உண்மையாக நின்ற வேட்பாளரை தோற்கடித்தீர்களோ அவர் உங்களுக்காக இன்று களத்தில் நின்று உங்களினுடைய உரிமைக்காக பேசுகிறார் என்றால் எது வாக்கு அரசியல், எது மக்கள் அரசியல் என்பதை மக்கள் நீங்களே புரிந்து கொள்ளுங்கள். எனவே தமிழ்நாடு அரசு இந்த மின் கட்டண உயர்வை மீண்டும் திரும்ப பெற வேண்டும். சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு இருப்பதை மீண்டும் மாற்றி அமைத்து இது போன்ற படுகொலைகள் இனி நடக்காது என்கின்ற உத்தரவாதத்தை மதிப்பிற்குரிய முதலமைச்சர் அவர்கள் தெரிவிக்க வேண்டும். இந்த மின்கட்டண உயர்வை மீண்டும் திரும்ப பெறும் வரை நாம் தமிழரினுடைய போராட்டம் ஓயாது. நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.
அடுத்ததாக மாநில கொள்கை பரப்பு செயலாளர் அன்புக்குரிய அண்ணன் ஸ்ரீராம். வாயா. நீ வரக்குள்ள டைம் முடிஞ்சுன்னு நினைக்கிறேன். இரு, டிவி உடச்சிடாது, அது உடஞ்சாங்க.
டிவி இது உடைக்க வந்து வீட்டில் இருக்க டிவியே உடைக்க தான் போகிறோம். என்ன கரண்ட் கட்ட முடியல. தம்பி, டிவி உடைக்கலையா?
தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். தமிழகத்தில் நடைபெறுகிற படுகொலைகளை கண்டித்தும், கள்ளசாராய உயிர் இழப்புகளை கண்டித்தும், போதைப் பொருள் புழக்கத்தை கண்டித்தும், மின் கட்டண உயர்வை கண்டித்தும் போராட்டம் நடைபெறுகிறது. இன்றைக்கு இந்த ஐந்து பிரச்சனைகளை முன்னிறுத்தி போராட்டம், அடுத்த வாரம் வேற போராட்டம். என்னன்னா, போராடித்தான் ஒரு அடிமைப்பட்டு கிடக்கின்ற ஒரு இனம் பெருமை பெற்று வாழ வேண்டும் என்றால் போராடித்தான் ஆக வேண்டும் என்பது விதி. நாம் இப்பொழுதெல்லாம் எதற்காக போராடுகிறோம் என்பதையெல்லாம் தாண்டி நாம் எதற்காக போராடவில்லை என்கிற நிலைக்கு நம்மை கொண்டு வந்து நிறுத்திவிட்டார்கள். நாம் எதற்காக இங்கே போராடவில்லை? ஆசிரியர்கள் போராட்டம், மாணவர் போராட்டம், செவிலியர் போராட்டம், மருத்துவர் போராட்டம், போக்குவரத்து ஊழியர் போராட்டம், மின் கழிவு மின்சாரத்து மின் உயர்வை கண்டித்து போராட்டம், காலி குடங்களுடன் குடிநீர் கேட்டு போராட்டம், சாலை வேண்டி போராட்டம், இன படுகொலைகளை அடுத்து போராட்டம், போதைப் பொருள் கலாச்சாரத்தை ஒழிக்க வேண்டும் என்று போராட்டம், மின்கட்டண உயர்வை எதிர்த்து போராட்டம், சொத்து வரி உயர்வுக்கு எதிராக போராட்டம், எல்லாம் போராட்டம் தான். ஒரு திரைப்படத்துல கூட ஒரு பாட்டு வரும், என்னன்னா வாழ்க்கையே போர்க்களம், வாழ்ந்துதான் பார்க்கணும் என்று ஒரு பாட்டு வரும். ஆனால் என் அன்பு உறவுகளே, நம்முடைய வாழ்க்கை எப்படி ஆகிவிட்டது என்றால் வாழ்க்கையே போராட்டக்களம், வாழ்ந்துதான் தொலைக்கணும் என்கிற நிலைக்கு நம்மை கொண்டு வந்து நிறுத்திவிட்டார்கள். கள்ள சாராயத்தை குடித்து சாவதர் செத்தவர்களுக்கு பத்து லட்சம் ரூபாய் பணம். கள்ள சாராயம், சாராயம் என்றாலே அது சாராயம் தான். இதுல நல்ல சாராயம் என்ன, கள்ள சாராயம் என்ன? கள்ள சாராயத்தை குடித்து செத்தவனுக்கு பத்து லட்சம் என்றால் நல்ல சாராயத்தை குடித்து ஒன்றரை லட்சம் பேர் உயிரிழந்திருக்கிறான். அவர்களுக்கு என்ன தீர்வு இருக்கிறது? என்ன தீர்வு இருக்கிறது? பத்தாம் வகுப்பு பன்னிரெண்டாம் வகுப்பு படிக்கிற பிள்ளைகள் இன்று கண்ணீரோடு சொல்லுகிறார்கள், நானூறு ஐநூறு அறுநூறு மதிப்பெண்களுக்கு ஐநூத்தி தொண்ணூறு மதிப்பெண்கள் எடுத்திருக்கிறேன், ஐநூத்தி எழுபது மதிப்பெண்களை எடுத்திருக்கிறேன். அப்பா என்ன செய்கிறார்? அப்பா செத்துட்டார். அம்மா மட்டும்தான் வளர்க்குறாங்க குழந்தைகளை. பத்து பிள்ளைகள் நன்ற நல்ல மதிப்பெண்களை எடுத்த பத்து பெண்கள், பத்து பிள்ளைகளின் தந்தை, நாலு தந்தை இல்லை, நாலு பேருக்கு.
இந்த அவல நிலை சாராயத்தால் வந்ததுதான். இந்த இந்த பிள்ளைகளின் கேள்விக்கும் இந்த பிள்ளைகளின் கண்ணீருக்கும் அரசு என்ன தீர்வு சொல்ல போகிறது? என்ன தீர்வு சொல்ல போகிறது? எங்கு பார்த்தாலும் சாராயம், எதற்கு எடுத்தாலும் சாராயம், எங்கேயும் குடிதான். என்னதான் கணக்கு இருக்கிறது இங்க? நமது முன்னவர்கள் நமக்கு கற்பித்தது ஒன்னே ஒண்ணுதான், படி படி, நூலை படி, சங்கத்தமிழ் நூலை படி, இதைத்தான் கற்பிச்சான். ஆனா நம்முடைய அரசு எப்படி இருக்கிறது? குடி குடி, சாராயம் குடி, கடையில குடி, கல்யாணத்துல குடி, காது குத்துல குடி, செத்தாலும் குடி, பிறந்தாலும் குடி, ஊர்ல குடி, தேர்ல குடி, திருவிழாவில குடி, பார்ல குடி, பப்புல குடி, பரிச்ச முடிஞ்சா நீ பள்ளிக்கூடத்திலேயே குடி குடி. என்ன செய்வது? படு படுகொலைனா படுகொலைனா ஏதோ முன்னெல்லாம் படுகொலை நடக்கும், திட்டமிட்டு படுகொலை செய்வார். ரோட்ல நடக்கும் போது படுகொலை செய்யறான், சொல்ல முடியாது. இங்க கூட நாலு பேர் ஒட்டி நம்ம நம்ம யாரையாவது வெட்டி கொன்றால் கூட காவல்துறையும் வேடிக்கை பார்த்து கொண்டுதான் இருக்கும். அந்த அளவுக்கு காவல்துறை கைகள் கட்டப்பட்டு இருக்கிறது. இங்கே ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கு கொலை செய் நடக்கும் என்று காவல்துறைக்கு தெரியுமா தெரியாதா? தெரியும், தெரியும். ஏற்கனவே அவர்கள் முன்னெச்சரிக்கை செய்திருக்கிறார்கள். இருந்தும் கொலை நடைபெறுகிறது. ஒரு படுகொலையார் ஒரு கொலையா இருந்தா பரவாயில்ல, தொடர்ந்து படுகொலை நடந்து கொண்டு இருக்கிறது. இதற்கு தீர்வு அதுக்கு பட நம்ம எதை பற்றியுமே பேச முடியாது. ஏன் படுகொலை செய்து விட்டீர்கள் என்று போராடினா கள்ளச்சாராயம் குடிச்சு பத்து பேர் சாகுறோம். ஐயா பல்லவ சாராயம் குடித்து யாராவது பத்து செத்து விட்டார்களே என்று போராடினா மின்சார உயர்வை எதிர்த்து போராட வேண்டியது இருக்கு. ஐயா மின் கட்டணத்தை உயர்த்தி விட்டார்களே என்று நாம் போராடினால் சொத்து வரி உயருது. எதற்காகத்தான் நாம் போராடுவது? எதற்காக போராடுவது? என் அன்பு உறவுகள் ஒன்றை தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். அடிமைப்பட்டு கிடக்கின்ற ஓர் இனம் பெருமை பெற்று வாழ வேண்டும் என்றால் போராடித்தான் ஆக வேண்டும் என்பது விதி. நாம் அடிமையாக பிறந்து விட்டோம், அடிமையாகவே செத்துவிடக் கூடாது என்பதற்காகத்தான் நாம் போராடுகிறோம். அதற்காகத்தான் போராடுகிறோம். அனைத்து துன்பப்போட்டுகளுக்கான சாவி ஆட்சி அதிகாரம் என்று சொல்லுவார்கள். ஆனால் இன்று இந்த நிலத்தில் போடப்பட்ட அனைத்து துன்பப் போட்டுகளுமே இந்த திராவிட ஆட்சியாளர்களால் போடப்பட்டதுதான் என்பதை என் அன்பு உறவுகளும் என் தம்பி தங்கைகளும் மறந்துவிடக் கூடாது. உன் வாழ்வின் இருத்தை உறுதி செய்வதே போராட்டம் தான் என்கிறார். நாம் அதற்காகத்தான் போராடி கொண்டிருக்கிறோம். போராட்டம், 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 எதற்கெடுத்தாலும் போராட்டம். நண்பு உறவுகளே, பணம் இல்லை, பதவி இல்லை, அதிகார திமிர் இல்லை, ஊடக வலிமை இல்லை, ஊடக வலிமை இல்லை. வாக்கு சேகரிக்க தேர்தல் நெருங்கும் நாள் வரை வாக்கு சேகரிக்க நமக்கு சின்னம் இல்லை, சின்னம் இல்லை. ஆனாலும் ஆனாலும் களத்தில் நாங்கள் எப்பொழுதும் புலி பிள்ளை. காரணம் என்ன தெரியுமா? வேலுப்பிள்ளை பெற்ற வீரப்பிள்ளை, எம்முயிர் தலைவன் பிரபாகரன் கரம் பற்றிய செல்லப்பிள்ளை, எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் பற்ற வைத்த நெருப்பு என்பதை மறுப்பதற்கில்லை.
ஆமே அன்பு உறவுகளே, எம் தலை நாங்கள் எங்கள் தலைவனின் புகைப்படத்தை சட்டை பையில் சுமப்பவர்கள் அல்ல, அவன் கனவுகளையும் அவன் லட்சியங்களையும் எங்கள் இதயத்தில் சுமப்பவர்கள். என் தலைவன் களம் கண்ட போது நாங்கள் அந்த களத்தில் இல்லை, ஆனால் நாங்கள் களமாடுகிற போது எம் தலைவன் எங்களோடு கலந்து நிற்கிறான். அதனால்தான் எத்தனை தோல்விகளை சந்தித்தாலும் நாங்கள் தொடர்ந்து இந்த களத்திலே நிற்கிறோம். எம் இனத்திலே மீண்டும் ஒரு ஜெயலலிதா பிறப்பதற்கு வாய்ப்பில்லை, மீண்டும் ஒரு கருணாநிதி பிறப்பதற்கு வாய்ப்பில்லை, மீண்டும் ஒரு எம்ஜிஆர் பிறப்பதற்கு வாய்ப்பில்லை. ஆனால் மீண்டும் ஒரு பிரபாகரன் பிறப்பதற்கு வாய்ப்பிருக்கிறது. காரணம், அவன் எங்கள் இனத்தின் தலைவன். அவன் எங்கள் இதயத்திலே சுமக்கவில்லை. என் அன்பு உறவுகளே, அவன் எங்கள் இதயத்தில் இருந்திருக்கவில்லை, எங்கள் ரத்த அணுக்களிலே கலந்து நிற்கிறான். ஒரு நாள் இல்லை ஒரு நாள் அவன் எங்கள் உயிர் அணுக்களிலே பிறந்து வருவான். அந்த நம்பிக்கையில் தான் ஒவ்வொரு நாளும் நாங்கள் ரத்த தானம் செய்து கொண்டிருக்கிறோம். நாங்கள் ரத்த தானம் செய்வது ஒரு வெறும் உயிரை காப்பாற்றுவதற்காக அல்ல, எங்கள் இனத்தை பாதுகாப்பதற்காக என்பதை என் அன்பு உறவுகள் புரிந்து கொள்ள வேண்டும். இனத்தை இழந்தால் நிலத்தை இழப்போம், நிலத்தை இழந்தால் வளத்தை இழப்போம், வளத்தை இழந்தால் அடிமைகளாவோம். கையேந்தி நிற்போம், கையேந்தி நிற்போம். மாடு கட்டி போரடித்தால் மாளாது என்று யானை கட்டி போரடித்த மறவர் கூட்டம் வாழ்ந்த இந்த நிலத்தை வெறும் போராட்ட களங்களாக மாற்றி நிறுத்தி இருக்கிறார்கள். திரைகடல் ஓடியும் திரவியம் தேடி வாழ்ந்த நிலத்தை வளமானதாக்கி பார்த்த இடமெல்லாம் பசிப்பிடி போக்கி வாளோடும் வேலோடும் வாழ்ந்த ஒரு இனத்தை, செழிப்போடும் செல்வ செருக்கோடும் வாழ்ந்த ஒரு இனத்தின் மக்களை வாழ வழியற்ற வக்கத்த பிள்ளைகளாய் தேசம் எங்கும் வீதிகளை அலைய விட்டு நிலங்களை அழித்து வளங்களை அழித்து வாழும் வழிகளை அழித்து உலகிற்கே அரிசி தந்தவன் பிள்ளைகளின் வாயில் வாக்கரிசி தந்துவிட்ட இந்த அரசியல் அதிகாரங்களை எதிர்த்து நாம் போராடி கொண்டிருக்கிறோம். என் அன்பு உறவுகளே, ஒன்றை என் அன்பு உறவுகள் புரிந்து கொள்ள வேண்டும். போராட்டம் என்பது மண்ணுக்காக போராட நீ தயங்குகிறாய், ஆனால் ஒவ்வொரு விதையும் மண்ணோடு போராடிதான் மரமாகிறது என்கிறான் பெடல் புரட்சியாளன் சேகுவேரா. புரட்சி என்பது ரோஜாக்களினாலான மெத்தை அல்ல, அது நிகழ்காலத்திற்கும் எதிர்காலத்திற்கும் இடையேயான ஒரு போராட்டம் என்கிறான் பிடல் காஸ்ட்ரோ. போராடினாலும் சாவோம், போராடாவிட்டாலும் சாவோம். போராடினால் ஒருவேளை வாழ்வதற்கு வாய்ப்பு இருக்கிறது, அதனால் நாம் போராடி சாவோம் என்று இந்த போராட்ட களங்களை நமக்கு கையளித்தவன் நம்மிட தலைவன் மேதகுவே பிரபாகரன். அவன் கரங்களை பற்றி நாம் இந்த போராட்டத்தில் கலந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் என் அன்பு உறவுகளே, நாம் போராடுவது சாவதற்காக அல்ல, அடுத்த தலைமுறை பிள்ளைகள் வாழ்வதற்காக என்பதை உணர்ந்து தெளிந்து நாம் போராட வேண்டி இருக்கிறது.
அதனால் இந்த போராட்டம் என்பது இன்றோடு முடிந்து விடுகிறது இல்லை என் அன்பு உறவுகளே, தொடர்ந்து நடந்து கொண்டுதான் இருக்கும். இன்றைய போராட்டம் இதோடு முடியாது. வீட்டுக்கு போறதுக்கு முன்னே அடுத்த போராட்டத்திற்கான அழைப்புதல் நமக்கு வந்துடும் வந்துடும். இவர்களுக்கு தேவை என்னன்னா சீமானை விமர்சிப்பது மட்டும்தான் வேலை. இத்தனை நாட்களாக சினிமாவை விட படங்களை விநியோகம் செய்து கொண்டிருந்தவர்கள் இப்பொழுது ஆடியோக்களை ரிலீஸ் செய்ய தொடங்கி இருக்கிறார்கள். என் அன்பு உறவுகளை, என் அண்ணன் தம்பிகள் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். எத்தை எந்த இந்த இனத்தை, இந்த நிலத்தை, இந்த இந்த மரங்களை நாம் மரங்களை வெட்டி அழித்தவர்கள் நாம் இல்லை. இந்த மரங்களை இந்த மலைகளை உடைத்து கடத்தியவர்கள் நாம் இல்லை. இந்த இயற்கை வளங்களை கடத்தியவர்கள் நாம் இல்லை. ஆனாலும் விமர்சனம் செய்பவன் எல்லாம் சீமானையும் சீமானின் தம்பிகளை மட்டுமே விமர்சனம் செய்கிறார்கள் என்றால் அதற்கான இந்த மரங்களை அழித்து இந்த இனத்தை படுகொலை செய்தவர்கள் மீது வராத கோபம், இந்த இனத்தை அழித்து இந்த இனத்தை அழித்து இந்த நிலத்தை அழித்து இந்த வாழும் வழிகளை அழித்து வழிபாட்டில் மொழி இல்லை, வழக்காட்டில் மொழி இல்லை, தமிழ்நாட்டில் தமிழ் கற்றால் சாப்பாட்டிற்கு வழி இல்லை என்கிற இழி நிலையில் நம்மை கொண்டு வந்து நிறுத்தியவர்கள் மீது வராத கோபம் சீமானின் சீமானின் தம்பிகள் மீது வருகிறது என்றால் இதுக்கு பேர் கோபம் அல்ல என் அன்பு உறவுகளே. இவர்கள் தமிழ் இனத்திற்கு கிடைத்த சாபம் என்பதை என் அன்பு உறவுகள் புரிந்து கொள்ளும். எங்கள் தலைவன் எங்களுக்கு கற்பித்திருக்கிறான், எங்கள் முன்னவர்கள் எங்களுக்கு கற்பித்திருக்கிறார்கள். அலை மாகடல் நிலம் வானில் உள் அணி மாளிகை ரதமே, அதை மேவிட விதமே உனது அதிகாரம் நிறுவுவாய் என்று எழுதியிருக்கிறார். அவன் சொல்லிட்டு செத்துட்டான், நாம செஞ்சுட்டு தான் சாகரம் என்பதை என் அன்பு உறவுகள் நெஞ்சில் நிறுத்தி போராட வேண்டும். இலக்கு ஒன்றுதான், இனத்தின் விடுதலை. இனம் ஒன்றாவோம், இலக்கை வென்றாவோம். நாம் தமிழர்.
இல்லை இல்லை அப்புறம் பேசுங்க. அடுத்ததாக மாநில ஒருங்கிணைப்பாளர்.